Thaiyiddy Tissa ரஜமகா விகாரைக்கு எதிராக இன்றைய தினம் பெருமளவான மக்கள் ஒன்று திணைந்து பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் கண்ணீர் புகை குண்டுகள் வீசும் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் குவிக்கப்பட்டுள்ளதுடன் பல்வேறு வீதி தடைகள் அமைக்கப்பட்டு பல சோதனைகள் இடம்பெற்று அச்சுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுடனும் முறுகல் நிலை ஏற்பட்டது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராசா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுகாஸ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாருஜன், சாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துறை பொன் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலீசன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிதரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த், பாஸ்டர் மாரிமுத்து சத்யதேவன், யாழ் மாவட்ட உப பிஷப் எஸ் பி செல்வர் பாஸ்டர், யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், ஊரணி அந்தோனியர் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், தியாகராசா நிரோஸ், ஸ்ரீ அனிக்லி பிரேம், வன்னியசிங்கம் பிரபாகரன்.
என்ன மாத்தலாம்.
கட்டளை பலாலி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ஏ இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ பௌத்த விகாரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நாலாம் திகதி வரை மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது பிரதான வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித சேதமும் இல்லாமல் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் ஏற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும்.
எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறு மூன்றின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
Court court order.
இது அஞ்சாவது இடத்துல Sir உங்களோட பேர் குறிப்பிட்டிருக்கு சார்.
Your copy. Your copy.
உங்களோட பேர் இதில் குறிப்பிட்டிருக்கு Sir.
Hand over.
அதை நீங்கள் பிறகு கொண்டு வந்தாங்க, அங்கே விட்டு தாங்க. நான் பந்த எடுத்து தரக்கூடாது.
எனக்கு என்ன சார், මෙයා පස්සේ ගෙනල්ලා දෙන්නලු සර්.
நீங்கள் அங்கே கொண்டு தாங்க, முதலே தந்திருக்கிறேன்.
ආ නෑ නෑ අධිකරණ නියෝගයක් පස්සේ
මෙයාට පස්සේ ගෙනල්ලා දෙන්නලු සර්. දැන් මෙතන ආපු තැන තිබ්බා.
இல்லை, நான் வேண்டே இல்லை, நான் வேண்டே நான் வேண்டே இல்லை,
තිස්සේ නෑ දැන් දෙර බාර ගන්නවා බාර ගන්න කියන්නේ
ඒක බාර ගන්න බෑ සර්.
நான் இல்லை, நான் வேண்டேன்.
අධිකරණයටත් ගරු කරන්නේ නෑ. කමන්නේ.
ජලම් ජලම්.
தமிழன் என்று சொல்லடா. இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு விகாரை சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விகாரை.
குணரத்னம் நாகை.
உடனே.
நாங்கள் அனைவரும் தையிட்டியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள் எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, காலதாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையை யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், ஸ்ரீலங்கா காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
வலிக்கிட்டான்டா.
தமிழ் மக்களுக்கான தீர்வும் கிடைப்பதாக யாருமே பார்த்ததுமில்லை.